அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வல்ல ரஹ்மானுக்கே புகழ் அனைத்தும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்ஆ உரையின் தமிழாக்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த தமிழாக்கத்தில் இந்த தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னா, வித்தியாசமான ஒரு நல்ல தலைப்பு. பெருமை அடிக்கின்ற யகூதிகளும் மற்றவர்களை விட தாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணமும், இதுதான் தலைப்பு. தலைப்பு என்னது? பெருமை அடிக்கின்ற யகூதிகளும் மற்றவர்களை விட தாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணமும், இதுதான் தலைப்பு. சரியா? அப்போ தலைப்புக்குள்ளே போயிடலாம். இப்போது அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கமா நகரத்தில் நபியாக தேர்ந்தெடுத்த போது முஹாஜிரின்கள் எல்லோரும் Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் மதீனாவிற்கு வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்த பிறகு அன்சாரிகளும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ இது அல்லாத சில மக்களும் யகூதிகளிலிருந்து கிறிஸ்தவர்களிலிருந்து உள்ள எல்லா மக்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கண்டா, மார்க்கத்தை எத்தி வைத்தார்கள், எடுத்து சொன்னார்கள். அப்படி எத்தி வைத்த போது, எடுத்து சொன்னபோது அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏற்றுக்கிறல. ஏற்றுக்கிறலண்டா வந்து ஒரு வெறுமனே புரியாமல் ஏற்றுக்கிறாதவங்க இருப்பாங்க. என்ன சொல்ல வர்றாங்க இவங்க அப்படின்னே தெரியாமல். இப்போ சில பேரெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னாலே இவங்க தப்பானவங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை மனசில் யாரோ ஒருத்தவங்க உருவாக்கி வச்சது, அது அப்படியே இருக்கும். அப்படியே இருந்துக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, நம்மளை கண்டாலே, நம்ம தாடியை பார்த்தா, நம்ம தொப்பியை பார்த்தா அடித்து விரண்டு ஓடுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. எல்லா நாடுகள்லையுமே, எல்லா உலகமெங்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்தாலே இவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க, இவங்க வந்து மற்றவர்களை அழிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க இல்லையா? இப்போ இப்படி உருவாக்கி வச்சுருக்கும் போது தெரியாமல் Islam த்திற்கு வராமலோ அல்லது இஸ்லாமியர்களை பார்த்து பயந்தோ ஓடக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேட்டகரிக்குள்ளே யார் வரமாட்டாங்கன்னா இந்த யகூதிகள் வரமாட்டாங்க.
அப்படிங்கிற விஷயத்தை வந்து இமாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு வசனம், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப, இந்த வேதம் கொடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்களே, வேதம் கொடுக்கப்பட்டவங்கடா யார்? யகூதிகளும் கிறிஸ்தவர்களும். இவங்க இருக்கிறாங்களே, யாரிஃபூனஹு, யாரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். யாரிஃபூன கமா யாரிஃபூன அபுனா ஆகும், தான் பெத்த பிள்ளைய ஒருத்தருக்கு, ஒரு தகப்பனுக்கு பிள்ளைய பார்த்தா தெரியும், டேய் எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி அவன் நடந்து போகிற இதை வச்சே என்ன பண்ணிடுவோம், கண்டுபிடிச்சிருவோம். தாய்க்கு கூட கண்டுபிடிக்க தெரியாது, தகப்பன் வந்து என்ன செஞ்சுருவோம், கரெக்டாக பிள்ளைய கண்டுபிடிச்சிருவோம். என்ன செய்ய போகிறேன், ஏதோ தப்பு பண்ண போகிறேன், தப்பு தண்டா பண்ண போகிறேன், ஆளை பிடிச்சா தான் சரியாக வரும் அப்படின்னு என்ன செய்வோம், கண்டுபிடிச்சி விடுவோம்ல. அந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம பிள்ளையை பற்றி புரிஞ்சு ஒரு தகப்பை வச்சிருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இந்த வேதம் கொடுக்கப்பட்ட யகூதிகளும் கிறிஸ்தவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக தெள்ள தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இமாம் அவங்க நமக்கு சொல்லி காட்டினாங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் ஒரு யகூதி கூட்டத்தை பார்த்தாங்க. இப்போ அந்த யகூதி கூட்டத்தோட பேசுகிறாங்க, அவங்களும் இவங்கள்ட்ட நல்ல முறையில் பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லோரும் Islam த்துக்கு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்குது, நாளை மறுமையில் வந்து அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாங்கிற விஷயங்களையெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இப்படி எடுத்து சொல்லும்போது அந்த மக்கள், அந்த யகூதிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, எங்களை பற்றி நீ கவலைப்படாதப்பா, எங்களை பற்றியெல்லாம் யோசித்து நீ பயப்படாத, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏண்டா நாங்கள் வந்து அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரவங்க. எப்படி நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் அல்லாஹுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க, வக்காலத்தில் யஹூது வன் நசாரா, யகூதிகளும் நசாராக்களும் என்ன சொல்கிறாங்கண்டா, நஹ்னு அபுனா உல்லாஹி, நாங்கள் அல்லாஹுடைய பிள்ளைகள், வ அஹிப்பாவு, அவனுக்கு அல்லாஹுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் அப்போ தான் இறக்கி வைக்கிறான். இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, யகூதிகள் கிறிஸ்தவர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிற செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் இறக்கி வைக்கிறான். அதுக்கடுத்த வசனங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசும்போது சொல்கிறான், குல் ஃபலிம யுஅஸிபுக்கும் பிதுனூபிக்கும், என்ன உங்களுக்கு வந்து கடுமையான வேதனை வந்து இருக்குது, பல் அன்தும் பஷரும் மிம்மன் ஹலக். அப்போ அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுருக்கிறான்டா, எல்லாரையும் படைச்ச மாதிரி தான் உங்களையும் படைச்சிருக்கிறானே தவிர உங்களுக்கு தனி ஸ்பெஷலான கேட்டகரியெல்லாம் என்ன கிடையாது, ஒன்றும் கிடையாது, யகூதிகளுக்குன்னு தனியாக கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனத்தை மேற்கோள் காட்டுறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறோம், இன்னொரு இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி மார்க்கத்தை எடுத்து சொல்லும்போது அந்த யகூதிகள் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப வரம்பு மீறி போகும்போது நாங்கள் தான் சரியான பாதையில் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வாதாடும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கேட்க சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஹாது இன் ஜஅம்தும் அன்னக்கும் அவுலியா உலில்லா. உண்மையிலேயே நீங்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள், அவுலியானா என்னது? அல்லாஹுடைய நேசர்கள். நம்ம கபிரிஸ்தானில் படுத்து கிடக்குறாங்க, நம்ம ஊரில் அந்த அவுலியா இல்லை, அல்லாஹுடைய உண்மையான இறை நேசர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அது வந்து உண்மையாக இருந்தால் ஃபத்தமன்ன உல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? நீங்கள் மரணத்தை நேசிக்க வேண்டும். இந்த விஷயத்தை வந்து உலகத்தில் உள்ள முஸ்லீம்களை தவிர யாருமே மரணத்தை நேசிக்க மாட்டாங்க. மரணம் வருது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டா அல்லாஹ் நமக்கு விதித்த நாட்கள் முடிஞ்சு போச்சு, அப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்முடைய பயணம் இருக்குதுங்கிற அந்த இடத்துக்கு நம்ம வந்துடுவோம். மூமினாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்களுடைய ஈமான் எப்படி இருக்கும்டா, மௌத்து வரும்போது பயப்பட மாட்டோம், சஞ்சலப்பட மாட்டோம், சங்கடப்பட மாட்டோம். என்ன செய்வோம்? அல்லாஹ்வை சந்திக்க போகக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு நம்ம போக போகிறோங்கிற அந்த தீர்க்கமான முடிவோடு என்ன செஞ்சிருவோம்? மனசை திடப்படுத்திடுவோம், நிம்மதிப்படுத்திடுவோம். ஆனால் வேற யாருமே Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களை தவிர, அல்லாஹ்வை முழுமையாக நம்பக்கூடியவர்களை தவிர வேறு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, மௌத்தை அவர்கள் நேசிக்க மாட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், வலா யதமன்னவுனஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம். ஒரு காலத்துலையும் அவங்க செஞ்ச பாவம் பூரா அவங்களுக்கு முன்னாடி நிற்கிது. அப்படி நின்னாலும் கூட ஒரு காலத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் இந்த மரணத்தை நேசிக்கவே மாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள். மௌத்தா போகணும்னு ஆசைப்படவே மாட்டான். 70 ஆச்சா இன்னும் ஒரு 10 வருஷம் சேர்ந்து 80 வயசுக்கு இருப்போமா, 80 ஆச்சா 90 வரைக்கும் இருப்போமான்னு தான் யோசிப்பானே தவிர, மௌத்தா போயிடுவோமே, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, புள்ள ஊட்டிய கடமையெல்லாம் நிறைவேற்றிட்ட கிளம்பிடுவோமேங்கிற யோசனை யாருக்கு வராது? மூமின் அல்லாதவர்களுக்கு வராது. ஆனால் மூமினான மக்கள் என்ன செய்வாங்கன்னா மரணத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிற செய்தியை நமக்கு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு இடத்துல குல் இன்கானத் லகுமுத் தாருல் ஆஹிரத்து இந்தல்லாஹி ஹாலிசத்தம் மின்தூனின்னாஸ். இன்னொரு நேரத்தில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு மறுமேலே உள்ள வீடுகளில் ஸ்பெஷலாக எங்களுக்குன்னு தனி வீடு இருக்குது. யார் பேசுகிறா? யகூதிகள் பேசுகிறாங்களா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இன்கானத் லகுமுத்தாருல் ஆஹிரத்து இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு மறுமையில் உள்ள வீடில் ஹாலிசா ஸ்பெஷல் கேட்டகிரி எங்களுக்குன்னு தனியாக இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த கேட்டகிரி கிடைக்காது என்று சொல்லும்போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இடத்துலையும் திரும்ப மீண்டும் அந்த யகூதிகளுக்கு நினைவூட்டுகின்றான், ஃபத்தமன்ன உல் மௌத்த இன் குன்தும் சாதிகின். இந்த விஷயத்தில் நீங்கள் உண்மையாக இருந்தால், உண்மையிலேயே அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு சிறந்த கேட்டகிரியை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால், அதில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் மரணத்தை நேசியுங்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த யகூதிகளுக்கு சொல்கிறான். ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த வழிக்கெல்லாம் வரமாட்டாங்கிறதுனால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன், அநியாயக்காரர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம்.
அடுத்து இன்னொரு வசனங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான், வைதா கீல லஹும் ஆமினு பிமா அன்சல் அல்லாஹு, அல்லாஹுக்கு இறக்கப்பட்ட அந்த வசனங்களை, அதான் இந்த குர்ஆனை நீங்கள் நம்புங்கள் அப்படின்னு நம்ம யகூதிகள்கிட்ட குர்ஆன் இறங்குனதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் பல தடவை யகூதிகள்கிட்ட மார்க்கத்தை எத்தி வச்சாங்க. அப்படி போகும்போதெல்லாம் அப்போ அந்த நேரத்தில் வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த விஷயங்களை. வைதா கீல லஹும் ஆமினு பிமா அன்சல் அல்லாஹு, அல்லாஹ் இறக்கிய அருளிய இந்த குர்ஆனை நீங்கள் நம்புங்கள் அப்படின்னு யகூதிகளிடத்தில் சொல்லப்பட்டால், அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால், காலூ நுஃமினு பிமா உன்சில அலைனா, எங்களுக்கு இறங்குச்சுல அதை நாங்கள் பரிபூரணமாக மனப்பூர்வமாக நாங்கள் நம்புகிறோம், அதை ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அவங்களுக்கு இறங்குனது எது? தௌராத்து. இப்போ நாங்கள் தௌராத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். பிமா வரா வ யக்ஃபுரூன பிமா வரா, அதுக்கு பின்னாடி வந்த எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவர்கள் மறுக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். இந்த விஷயத்தில் எப்படி நம்ம வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் எடுத்து வச்சாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் அந்த யகூதிகள் கிறிஸ்தவர்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் நம்ம எடுத்து வைக்கிறத நிறுத்திடக்கூடாது. பொதுவாக உள்ள விஷயம் என்னென்னா, அசத்திய கொள்கையில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப இன்னைக்கு தாவாவில், அதாவது இஸ்லாமிய அவங்கவுங்களுடைய மதத்தை எத்தி வைக்கிறதுல ரொம்ப முனைப்போடு செயல்படுறாங்க. கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் அல்லது யகூதிகளாக இருக்கட்டும், அல்லது இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மாற்று மத நண்பர்கள், மாற்று மதம்னா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பிஜேபி எந்த அளவுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்கண்டா, எப்படி என்ன செய்கிறாங்க, எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், நம்முடைய மதத்தை பரப்பியாக வேண்டும், எப்படியாவது கொண்டு போய் மக்களிடத்தில் கொண்டு போய் மூளை முடுக்கெல்லாம் சேர்த்துறணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு செயல்படுறாங்க. அந்த முனைப்பு இன்றைக்கி நம்மக்கிட்ட குறைஞ்சி போச்சு. முன்னாடி ஒரு நேரத்தில் நம்மக்கிட்ட அந்த வீரியம் இருந்துச்சு. எப்படியாவது இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான விஷயத்தை குர்ஆனையும் சுன்னாவையும் இந்த இஸ்லாமிய மக்கள் மட்டுமல்லாது ஏனைய உலகத்தில் உள்ள எல்லோரும் பின்பற்றும் விதமாக நம்ம கொண்டு செல்லணுங்கிற ஒரு ஊக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னமோ தெரியலை, ஒரு குறிப்பிட்ட காலங்களாகவே அந்த செயல்பாடுகள் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிருக்குது. ஒன்றுமே இல்லை. உதாரணமாக சொல்லணும்டா, இங்கே நம்முடைய பத்தா பள்ளியில் வச்சு இலவசமாக இஸ்லாமிய வகுப்புகள் நடைபெறுது, குரூப்புகளில் போடுறோம். என்ன அதுக்கு வந்து மக்கள் எத்தனை பேர் வர்றாங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மி. யாரும் பெருசாக புதுசாக வர்றவங்களாம் யாரும் இல்லை. காலம் காலமாக யார் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த பரம்பரை மட்டும்தான் வருது. என்ன வேறு யாரையும் புதுசாக வர்றவங்க யாரும் இருக்கிறாங்களா, புதுசாக கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவங்க வர்றாங்களான்னா இங்கே பத்தாவில் ஊரே கிடக்குது, உலகமே இங்கே தான் இருக்குது, தமிழ்நாடு முழுக்க இங்கே தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பத்தாவில் தான் இருக்குது. எந்த மாவட்டம் வேணுமோ அந்த மாவட்டத்தில், எந்த குக்கிராமம் வேணுமோ குக்கிராமத்திலேருந்து உள்ள ஒவ்வொரு கூட்டமும் இங்கே இருக்குது. அப்போ எந்த கூட்டத்தை வேணாலும் மைக் போட்டு கூப்பிட்டா வெளியில் வந்து என்னன்னு கேட்டுட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறனும், வாங்க படிங்க அப்படின்னு சொல்லி மெனக்கிட்டு பல உஸ்தாதுமார்களை வச்சு இங்கே நடத்துகிறாங்க. ஆனால் வந்து கற்றுக்கிறதுக்கான ஆர்வமோ எந்த விதமான ஆசையும் நம்மக்கிட்ட இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, ஈமானில் வந்து அந்த பூரிப்பை வந்து நம்ம உணரலைண்டா அதை செய்ய மாட்டோம். நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா, பொதுவாக எல்லா நாளும் பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் பெருநாள் அன்னைக்கு சாப்பிட்ற பிரியாணி இருக்குது பார்த்தீங்களா, எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். அது அவங்க தாளிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். எப்படா அந்த எப்பவும் சாப்பிட்றது தான் பிரியாணி, நம்ம புதுசாக பார்க்காததை காணாததை ஒன்றும் காங்கலை, இப்போ எப்பவும் பார்க்குறது தான். ஆனால் அந்த பெருநாள் அன்னைக்கு ஆக்கும்போது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாளை கூட சேர்க்கக்கூடாது, நோன்பு பெருநாள் அன்னைக்கு ஆக்கும்போது உள்ள அந்த பிரியாணியை சாப்பிட்றதுக்கு அவ்வளவு தவிப்பு துடிப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? ஆசை. ஆசை வந்து நம்மளை மிஞ்சி அங்கே உட்காந்துருக்குது. மற்ற நாளில் பிரியாணி சாப்பிடும்போது அந்த ஆசை இருக்காது. ஆனால் அன்னைக்கு சாப்பிட போகும்போது உள்ள ஆசை வந்து என்ன செய்யுதுன்னா நமக்கு பசியை தூண்டிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி தான் நாளைக்கு அல்லாஹ்வை போய் மறுமையில சந்திக்கணுங்கிற ஆசை உண்மையிலேயே இருந்துச்சுன்னு வைங்களேன், என்ன செய்வோம்? எல்லாத்தையும் விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு எது ஃபஸ்ட்டுங்கிறத தேடி ஓடி வருவோம். அன்னைக்கு வந்து சாப்பிடாம போய் வேறு எதையாவது செய்யுன்னு சொன்னால் பெருநாள் அன்னைக்கு போக மாட்டோம். சோறு முக்கியமாக வேறு வேலை முக்கியமான சோறு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிம்போம் இல்லையா? இப்போ அப்படி இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்டா, இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம வந்து முனைப்போடு செயல்படணும். அந்த ஆசை நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிக்கொண்டு இறுதியாக இரண்டு வசனங்கள் இமாம் அவங்க சொன்னதிலிருந்து சொல்லிட்டு முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். வத்தகூ யௌமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த மாதிரி நாளைக்கு மறுமையில போய் நம்ம அல்லாஹுக்கு முன்னாடி நிற்க போகும்போது நம்மக்கிட்ட ஏதாவது அமல் இருக்கணும். இப்போ அமல் இருக்கணும்னா அமலை தெரிஞ்சு செஞ்சால் தான் நல்லது. தெரியாமல் தப்பு தப்பாக செஞ்சுட்டு நாளைக்கு போய் செஞ்சதும் ஒன்றும் இல்லாமல் போய் அங்கே கை சேதமாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சு இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய இந்த பத்தா Dawa சென்டரில் இந்த பத்தாவில் மேல் தளத்தில் வச்சு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அழகான முறையில் குரானை ஓதி கொடுக்குறாங்க, ஹதீஸை படித்து கொடுக்குறாங்க, அக்கீதாவை படித்து கொடுக்குறாங்க, அல்லாஹ்வை எப்படி நம்பணும்னு சொல்லி கொடுக்குறாங்க, என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை படித்து கொடுக்குறாங்க. ஒரு மணி நேரம் தான் அந்த கிளாஸு, ரொம்ப நேரம் இல்லை, வெறும் ஒரு மணி நேரம். அரை மணி நேரம் ஒரு கிளாஸு, இன்னொரு அரை மணி நேரம் ஒரு கிளாஸ், அவ்வளோதான். இப்படி தொடர்படியாக இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வர்றது யாரும் இல்லை, இங்கேயே அறிவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, குரூப்பில் போடுறாங்க. ஆனால் மற்ற மற்ற விஷயங்களை குரூப்பில் போடட்டுமே, பிரியாணி இங்கே கிடைக்கிதுன்னா தேடி போய் அதை சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்து சாப்பிட போகிறோம் இத்தனைக்கும். ஏன்னா நம்ம ரூமில் ஆக்கி சாப்பிட்றத விட அங்கே போய் சாப்பிட்றதுக்கு நம்ம அப்படியே என்ன செய்கிறோம், தேடி தேடி ஓடி ஓடி ஒவ்வொரு ஹோட்டலாக போகிறது. இப்போ அப்படியெல்லாம் போகும்போது அப்போ பிரியாணிக்கு உள்ள முக்கியத்துவத்தை கூட நம்ம எதுக்கு கொடுக்கறது இல்லை, மார்க்கத்துக்கு கொடுக்கறது இல்லைங்கிறத வந்து நம்ம கவனத்தில் வைக்கணும். அப்போ யகூதிகள் என்ன நிலைமையில இருந்தாங்களோ அதை விட மோசமான நிலைமையில தான் நம்ம இன்றைக்கி வந்து உட்கார்ந்துருக்கோங்கிறத மறந்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப கவனத்தோடு இருந்து இங்கே வந்திருக்கிறது வேலைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்றாலும் இங்கே நம்ம அல்லாஹ்வை வணங்குவதற்குண்டான வாய்ப்பு மாதிரி நம்ம ஊர்லேருந்து வேலை பார்த்தா கூட கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. ஜும்மாவில் இப்படி வந்து சகஜமாக உட்காந்து இப்படி Bayan கேட்க முடியுமா? ஊரில் வந்து குச்சி எடுத்துக்கு பின்னாடியே நிற்பான். அரை மணி நேரம் டைம் கொடுத்தா 5 நிமிஷம் லேட்டாக வந்தால் அதுக்கு நம்ம 1000 பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஜும்மாவுக்கு தான் போக போகிறோம். அந்த ஜும்மாவுக்கு போகவே முடியாமல் எத்தனையோ மக்கள் இன்றைக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம ஊரில் உட்காந்துருக்குறாங்க. இப்போ இங்கே வந்து பின்பற்றுவதற்கு, அல்லாஹ்வை வணங்குவதற்கு, ஏக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அத்தனை கடமைகளையும் செய்வதற்கு சரியான இடம் என்றால் அது இந்த நாடு தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது நம்ம எதையுமே மிஸ் பண்ணாமல் இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வேலையை விட்டுட்டு வர சொல்லலை, வேலை இல்லாத நேரங்களில் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் நம்ம அதை நடத்துகிறோம். ஏன்னா நடத்துகிறவங்களுக்கும் பொழப்பு இருக்குது, தலப்பு இருக்குது, குடும்பம் குட்டி இருக்குது, எல்லாத்தையும் விட்டுப்புட்டு யாரும் வந்து இங்கே உட்காரலை, சரியா? இப்போ எல்லோருக்குமே எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நம்மளும் ஆசைப்பட்டு இன்ஷா அல்லாஹ் வந்தால் அதை கற்றுக்கொண்டு நல்ல முறையில் நாமும் செயல்பட்டு பிறரையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் Dawa அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.